ராமாயண போர், போரில் ராவணனுக்கு தோல்வி. அடுத்த நாள் படை நடத்த கும்பகர்ணன் எழுப்பப்படுகின்றான். அவன் உறங்கினால் ஆறு மாதம் உறங்குவான். அப்படிப்பட்ட கும்பகர்ணனை எழுப்புவதற்கு அண்ணன் ராவணன் ஆணையிடுகின்றான். யானைகளை விட்டு, குதிரைகளை விட்டு, ஆட்களை விட்டு, படையை விட்டு அடித்து உதைத்து ஊதி எழுப்புகின்றார்கள். அப்போது உலக்கையால் அடிக்கின்றார்கள். கம்பர் பதிவு செய்கின்றார். உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கள் மாய வாழ்வெலாம் இறங்குகின்றதென்றுகான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்குவோர் விற்பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய். எழுப்பி நீராட்டி போர்க்கோலத்தில் அண்ணன் முன்பு நிறுத்துவதற்கு முன்பாக உணவு கொடுக்கின்றார்கள். ஆறுநூறு சகடத்து அடிசலும் நூறு நூறு குடங்களும் நுங்கினான் என கம்பர் பதிவு செய்கின்றார். ஆறுநூறு வண்டி களி, பத்தாயிரம் கூட கள்ளு அத்தனை உள்ள தள்ளு தள்ளு தள்ளி அந்த மாமிச மலை அண்ணன் முன்னால் நிறுத்தப்படுகின்றான். அண்ணனை பார்த்து கேட்கின்றான், அன்பு தம்பி கும்பகர்ணன், பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன் ஆனதோ வெஞ்சமர் அழகில் கற்புடை சானகிதோரென தவிர்த்ததில்லையோ, வானமும் வையமும் வளர்ந்த வான்புகள் போனதோ புகுந்ததோ பொன்றும் காலமே. அண்ணா, போராத காலம் வந்துட்டது, வானலாவிய புகழுக்கு ஆபத்து வந்துவிட்டதே. அன்று சீதைக்கு இழைக்கப்பட்ட அநீதி இன்னும் துடைக்கப்படவில்லையா? அவள் இன்னும் ராமனிடம் சென்று சேர்ப்பிக்கப்படவில்லையா என்று கேட்கிறேன். அதுக்கு ராவண பதில் சொல்றேன். இதே கேள்வியை தம்பி விபீஷண கேட்டுட்டு தரப்பு மாதிரி போயிட்ட, நீ தரப்பு மாதிரி கட்சி மாதிரி போ, போர்க்களத்தில் உன்னையும் சேர்த்து சந்திக்கின்றேன். அதுக்கு அவன் சொல்ற, என்னுடைய உயிர் போனால் அண்ணனாகிய உனக்குத்தான் போகும், அடுத்தவனுக்காக போகாது. இவ்வளவு நாள் இந்த உடலுக்கு உணவும் உடையும் இருப்பிடமும் கொடுத்து பெருவாழ்வு அளித்தவன் நீ. ஆனா ஒன்னு சொல்ற, போருக்கு செல்வதும் உறுதி, கடைசி சொட்டு ரத்தம் இருக்கு வரை போராடுவதும் உறுதி உறுதி இறுதியில் நான் இறப்பதும் உறுதி. இறந்த செய்தி கேட்ட பிறகாவது நீ மனம் திருந்தி சீதையை ராமனிடம் விடுத்து பல்லாண்டு காலம் வாழ்வாயாகன்னு வாழ்த்திட்டு அண்ணன் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போர்க்களம் போற. போர்க்களத்துல மலை மாதிரி நிக்கிறான். பத்தாயிரம் கூட கள்ள குடிச்ச கும்பகர்ண ராமன் பார்த்த உடனே ராமனுக்கு ஒரே உதறல், கைகால் நடுக்கம். அப்படிப்பட்ட உருவத்தை ராமன் பார்த்ததில்ல. பக்கத்துல தரப்பு மாதிரி வந்த கட்சி மாதிரி வந்த விபீஷணன் நிக்கிற. விபீஷணனை பார்த்த உடனே குறிப்பால் அறிந்து கொண்ட விபீஷணன் ஓடிப்போய் அண்ணன் கும்பகர்ணன் கால்களிலே வீழ்ந்து வணங்கி எழுந்து நின்று, அண்ணா, நான் பெரிய அண்ணங்கிட்ட நியாயம் இல்லை, அவர் அடுத்தவருடைய மனைவி கவர்ந்து வந்து அசோகவனத்துல செலவச்சிருந்தாரு, அதை தட்டி கேட்ட துரத்தி விட்டுட்டாரு, தரப்பு மாதிரி வந்துட்டு நீ கட்சி மாதிரி வா. இதுவரையிலும் ராமன் எண்ணற்ற சொத்துக்களை கொடுத்திருக்கின்றார். ராமர் இலங்கை போருக்கு பிறகு இலங்கை அரசாட்சியையும் எனக்கே கொடுப்பதாக ஒரு உறுதியும் உத்தரவாதமும் அளித்திருக்கின்றார். அந்த அரசாட்சியையும் சொத்துக்களையும் உனக்கே நான் கொடுக்கின்றேன், நீ தரப்பு மாதிரி வா. அதற்கு பத்தாயிரம் குட கள் பத்தாயிரம் குடம் கள்ளை குடித்த கும்பகர்ணன் சொல்லுகின்றான், நீர்கோல வாழ்வை நெச்சி நெடிது நாள் வளர்த்த பின்றை போர்கோலம் செய்துவிட்டார் குயிர்கொடா தங்கு போகேன். இவ்வளவு நாள் இந்த நீண்ட நெடிய பருத்த திரண்ட உருவத்திற்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கொடுத்து பெருவாழ்வு அளித்தவன் அண்ணன் ராவணன். என்னுடைய உயிர் போனால் அண்ணன் ராவணனுக்காக போகுமே ஒழிய அடுத்தவனுக்காக போகாது. செஞ்சோற்று கடன் கழிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. இந்த மனிதனுடைய வாழ்க்கை என்பது நீர்மேல் தோன்றுகின்ற குமிழ் மாதிரி கொஞ்ச நேரத்துல உடைஞ்சு போயிருது. ஆகவே நான் தரப்பு மாதிரி வரமாட்டேன். இது என்னுடைய நிலைப்பாடு. அடுத்து தம்பிக்கு ஒரு சமாதானம் சொல்லி ஆகணும். தரப்பு மாதிரி வந்தவன் தன்னை நாடி வந்து கால்களில் விழுந்து அண்ணங்கிட்ட ஆலோசனை கேட்கின்ற பொழுது அவனுக்கு சொல்லி ஆகணும். அப்போ சொல்றாரு, என் துயர் தவிர்த்தியாயின் கார்கோலை மேனியானை கூடுதி கடிதி நின்றான். இந்த இக்கட்டான வேளையில், நெருக்கடியான நேரத்தில் என்னுடைய துயரத்தை போக்க வேண்டுமே ஆனால் கரிய நிறமுடைய ராமன் பக்கம் சென்று சேர்வாயாக. யாரு சொன்னது? பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவர். ஆக தரப்பு மாறி வருவது, கட்சி மாறி வருவது புதிது அல்ல. இன்னைக்கு தான் நாம ஒரு கட்சியிலிருந்து அடுத்த கட்சிக்கு போறாங்க, கொம்பேறி தாவும் குரங்கு போல் தாவுகின்றார்கள்னு சொல்றோம். அந்த காலத்திலே, ராமாயண காலத்திலே, இதிகாச காலத்திலே தரப்பு மாதிரி வந்திருக்காங்க. இதைத்தான் வள்ளுவரும் சொல்றாரு தரப்பு மாறி வருவதை பற்றி. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொழல். அடுத்தவனிடமிருந்து அங்கு ஒத்து வராமல் தன்னை நாடி வந்தவனுக்கு தக்க பதவி கொடுத்து தக்க சன்மானம் கொடுத்து தக்க வைத்துக்கொள். ஏனென்றால் அவன் தரப்பு மாதிரி வந்திருக்கிறான், கட்சி மாதிரி வந்திருக்கிறான். உரிய மரியாதை, தக்க பதவி, தக்க சன்மானம் கொடுத்தா தான் அவனுடைய வலிமையை பற்றி சொல்லுவேன், அவனுடைய ஆற்றலை பத்தி சொல்லுவ, கோட்டை கொத்தளத்தை பத்தி சொல்லுவ, வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். இதுக்கெல்லாம் வந்து தீர்வு கிடைக்கணும்னா அவனுடைய அவனுக்கு தக்க பதவி தக்க சன்மானம் கொடுக்கணும் அப்படின்னு வள்ளுவர் பதிவு பண்றாரு. ஆகவே தரப்பு மாறி கட்சி மாறி வர்றது தவறு அல்ல என்பதை அன்றே பதிவு செய்து செய்திருக்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த வழியில்தான் இன்று கட்சி மாறுகின்றார்கள். அன்று கட்சி மாறியவர்கள் கொள்கையின் அடிப்படையில் மாறினார்கள். இன்று கட்சி மாறுபவர்கள் கொள்ளையின் அடிப்படையில் மாறுகின்றார்கள். அன்று கட்சி மாறியதற்கும் இன்று தரப்பு மாறுவதற்கும் இதுதான் வேறுபாடு.